சின்ன கண்டிலேயே காய்க்க வலிக்குது. இப்போ இருநூறு பேக் வேண்டியிருந்தாங்க, வேண்டி நூற்றி எண்பது பேக் கட்டியிருந்தாங்க.
ஆ ஆ
சரியில்லைன்னு சொல்லி தந்த கண்டு
அது குறிப்பாக குறிப்பிடணும்.
அது
எதையுமே சரியில்லைன்னா ஒதுக்காதீர்கள். இது படுந்தான் போல கிடக்கு, எது நித்திக்கா நட்டு விடுவோம்.
இவ்வளோ கீழே பதியுதுண்டு வேறு
இது ஒட்டி எடுக்கப்பட்ட கண்ணா. இந்த அடிப்பகுதி வித்தியாசமா இருக்கு.
பெரிய காணியாக இருக்கணும். நான் இதை ஒரு பெரிய தோட்டமாகவே செய்வேன்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இது இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, ஈழத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கோப்பாய் கோப்பாய் தெற்கில் நிற்கிறேன். ஏற்கனவே கோப்பாய் தெற்கு அந்த கிராமத்தை காணொலி பதிவு செய்து போட்டிருக்கிறேன். நான் இங்கே வரும்போது அதில் ஒரு இடத்துல நித்தி தாவர உற்பத்தி விற்பனை நிலையம் இருக்குது, அதை காட்டியிருந்தேன். அங்கே உற்பத்தி செய்யப்பட்ட மாங்கன்று இருபாலையில் இருக்கிற ஒரு வீட்டில் ஐந்து வருடங்களுக்கு முன்பு நடப்பட்டது. அந்த மரத்தில் இப்போ காய்கள் காய்த்து குலுங்கி கொண்டிருக்கிறதா சொல்லி இருக்கிறார் அந்த அண்ணா. அந்த மரத்தில் எவ்வளவு காய்கள் இருக்குதுன்றதை நீங்க என்னோட சேர்ந்து வந்து பாருங்க. இருபாலை சந்திக்கு வந்து விட்டோம். இருபாலை சந்தியில இருந்து இப்படி பயணம் செய்யும் போது ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம் வருது. அதுக்கு பக்கத்தில் போகிற வீதியால் போனால் அந்த வீடு வரும். அது இதுக்குள்ளே தான் வீடு இருக்குது. ஆ அண்ணா நிற்கிற இதில் ஒரு குளம் இருக்குது. குளத்துக்கு பக்கத்தில் போகிற வீதி. இந்த கிராமம் ஏற்கனவே காணொளி பதிவு செய்து போட்டிருக்கிறேன் இருபாலை. இந்த இடத்த பார்த்தீங்களா, சிறுவர்கள் விளையாடுற இடத்துல எவ்வளவு சோலையாக இருக்கு. சரி, வீட்டடிக்கு வந்தாச்சு, உள்ளுக்கு போய் காட்டுறேன். இங்கே நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னே நட்டுனீங்க?
இது இப்போ ஒரு அஞ்சு வருஷம் இருக்கு.
நீங்கள் கொண்டு வந்து நட்டதுக்கு பிறகு எவ்வளோ காலத்தில் இது காய்க்க தொடங்கினது? பெருசா
வச்சு ஒன்றரை வருஷத்தில் காய்க்க வலிக்கிட்டு, சின்ன கண்டுலேயே காய்க்க வலிக்கிட்டு.
கொண்டு வந்து நடைக்கே காயோட தான் வந்து நட்டது.
இல்லை இல்லை இல்லை, அவருக்கு கண்டுகளை ஏற்றி பறிக்கிறேன். அதுதான் ஒரு ஆட்களுக்கு முந்நூறு கண்டு ஏற்றி கொண்டு போன இடத்த இது கொஞ்சம் வாடி அப்படி இருந்தபடியாக அவை இதை வேண்டான்னு திருப்பி தந்துட்டேன்.
ஆ அடடா.
தந்தோன்னே இப்போ அவர் சொன்னார், அண்ணன் நல்லதை தான் அவை தவத்தி விட்டுட்டினோம், நீங்கள் கொண்டே நடுங்க, காசு வேண்டில்லை, சும்மா தான் எனக்கு தந்தவர்.
ஆ ஆ சரி. இப்போ பார்க்க போனால் ரெண்டு மாங்காய் விற்று அவர்கிட்ட காசு கொடுக்கலாம் போல கிடக்கு என்ன.
தந்த இடத்த
ஆ ஆ அடடா.
அப்போ அவர் சொன்னார், காசு வேண்டாம், நீங்கள் கொண்டே நடுங்க. அப்போ எனக்கு இதை வேண்டி கொண்டு வர விருப்பம் இல்லை. இந்த அப்படி தான் இது நின்றது.
சரி. ஆ எந்த அளவு நின்றது?
இவ்வளோ கண்டு வரும், ஒரு ரெண்டரை அடி மூன்று அடி உயரம் வரும்.
சரி சரி.
அப்போ நான் அவருக்கு ஆறு ஏழு வருஷமாக வட்டா ஓடுறேன். நான் வேண்டாமண்டா அவர் ஏதாவது நினைப்பேன் போட்டு வேண்டி கொண்டு வந்து நட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க எவ்வளோ காயண்டு.
நான் அங்காலையில் இருக்குது, சீட்டுக்கு மேலே இல்லாமல் இருக்குது.
ஓ இது ஒன்றரை வருஷத்துலேயே இப்படி காய்ச்சதா இல்லை
இல்லை ஒன்றரை வருஷத்தில் இல்லை ஒன்றரை வருஷத்தில் காய்க்க வலிக்கிட்டது.
சாதுவான காய் இருந்தது?
ஒரு பத்து பதினஞ்சு காய் என்று காய்க்க வலிக்கிட்டது.
சரி.
இப்போ இதோட மூன்றாவது முறை இப்படி காய்க்குது.
ஆ
ம் போன முறை தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்றுனாங்க ஒரு கிலோ.
ஒரு கிலோ. எத்தனை கிலோ விற்றுருப்பீங்க அப்போ?
ஒரு பத்தாயிரம் பன்னிராயிரம் ரூபாய்க்கு விற்றுனாங்க.
அது இதை விட காய் குறைவா கூடவா?
அது இல்லை கிட்டத்தட்ட அது கொஞ்சம் குறைவு, இந்த முறை கொஞ்சம் கூட காய்ச்சிருக்கு. நான் விற்கிறேன் இல்லை, இப்போ அவர்கிட்டயே சொன்னால் அவரே வந்து பிடிங்கொண்டு போட்டு நிறுத்து போட்டு காசு தருவேன்.
ஆ சரி சரி. இது ஒரு கதைக்கு அவர் அப்படி சொல்கிற நேரம் நீங்கள் நடாமட்டு இருந்தால் இந்த மரம் இல்லையே.
இந்த மரம் இல்லை. என்ன மட்டும் என்னென்றால் நான் அவருக்கு வாடிக்கை வட்டா ஓடுறதானே. அப்போ அதால் இவ இது இல்லாட்டிக்கும் வேறு ஏதாவது ஒன்று கொண்டு வந்து என்ன கொண்டு கொண்டு வந்து உண்டாக்கியிருக்கு. அந்த இருக்குது இந்த இதுக்கு பிறகு எப்படியும் அதுவும் வார வருஷம் அப்படி காய்க்கும்.
இதுக்கு பிறகு இது காய்க்க பிறகு தான் பிறகு. ம் சரி.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இஞ்சால சைட்டுக்கு நாங்கள் எங்கண்ட இந்த இதில் விழுகிற குலைகள் பிலா கஞ்சல்கள் சேர்த்து இல்லை இஞ்சாலி சைட் போன முறை பட்டி தாட்டாச்சு.
ம் அதான் அப்படியே அதில் விட்டுருக்கு, அதுக்குள்ளேயே தாக்குறேன். ஆ ஆ சரி சரி.
இனி அடுத்த சைட் அங்காளி சைட் பட்டி தாட்டு மேலுக்கும் கொட்டி கொட்டி அதில் ஒரு ஓகே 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 பசலை தானே.
ஆ ஆ
இது மருந்துக்கு இருந்து ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்து இயற்கையிலேயே வருது.
அடடா
இப்போ அவர் நித்தி ஃபார்ம்கிட்ட நாம் போய் பார்க்க இப்படி காய்ச்சிருக்கிறத அப்போ நான் நினைக்கிறது இவ்வளோ காய்ச்சிருக்கு எங்களுக்கு வந்த ஸ்டார்ட்டில் இவ்வளோ காய்ச்சிருக்கு எங்களுக்கு இப்படி கேட்கல. அப்போ அவர் எதுவும் உரங்கள் அப்படி எதுவும் போடுறாரா ரெண்டு சந்தேகம் இருந்தது.
அடடா.
பிறகு எங்களுக்கு காய்ச்சா பிறகு அப்படி இல்லை, அவருக்கும் இதே மாதிரி தான் காய்க்குது. அங்காளியும் இருக்குது காய், அங்காளி காணிக்கையும் இருக்குது.
அங்கே வாங்க.
ஆக்கள் கொஞ்சம் கள்ளமாக பிடிங்கன்னு போட்டிடும். ஆக நுனிக்கோப்பில் இருக்கிறதுக்கு பய கட்டையெல்லாம் போயிட்டு
ஒரு மாங்காய் எவ்வளோ கிலோ நிற்கும்?
ஒரு மாங்க முக்கால் கிலோ இந்த பாருங்க.
சரி சரி.
அப்போ இது ஒரு அரை கிலோ வரும். தூக்கி பாருங்க.
இது சாதாரணமா?
அப்போ விட்டீங்கன்னா எவ்வளோ கீழே பதியுதுண்டு பாருங்க.
ஓ
அதுல இருந்தே இப்போ உங்களுக்கு அந்த நிற தெரியும் எவ்வளோ இருக்கும் அந்த கிட்டத்தட்ட.
அதான் அதான். பராமரிப்புன்றது வெட்டி தாக்குறது மட்டும்தான், தண்ணி அடிக்கடி விடுறதா?
இப்போ தண்ணி வந்து நடுக விடுறே இல்லை, தண்ணி வந்து நடுக விடக்கூடாதுன்னு அவர் எனக்கு சொன்னார்.
ஆ ஆ ஆ சரி.
அதால் நடுக விடுறே இல்லை தண்ணி.
எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா விடுவீங்க?
தண்ணி ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நடுக விட்டால் ஓங்கி வளர்ந்து கொண்டு போகுமா, காய்க்காதான்.
ஆ சரி சரி. அடடா.
இதை விட பெருசும் இருக்குது காட்டணும் உங்களுக்கு.
ஆ ஆ ஒரு கொப்புலேயே ஒரு ஆறு ஏழு காய் இருக்குது என்ன?
ஓ ஆறுகளுக்கு கூடவும் இருக்குது. கொப்பு வந்து இதை தாங்க இல்லாமல் முறிஞ்சும் இருக்கு.
ம்
இந்த
பார்த்தீங்களா?
ரெண்டு மூணு அவுட்டு விடுவோம்.
ஆ
இது பெருசு பாருங்க.
ஓ அதான் அதான்.
இதிலே ஒரு கொப்பு பாருங்க, வெயிட் தாங்க இல்லாமல் முறிஞ்சிடுச்சு.
இது
எங்க சரியான கவலையாகவும் போயிடுச்சு. இந்த
மரத்தை விரும்பல, அப்புறம் இப்போ கவலைப்படுறீங்க.
அந்த அதில் முறிஞ்சிருக்கு பாருங்க.
ஓ மேலும் அவ்வளோத்துலேயும் அவ்வளோ அந்த கொப்பில் வந்த காயா எவ்வளோ?
அவ்வளோ காயும் இது பத்து பத்து காயக்கிட்ட இருக்கு பாருங்க.
கீழே பாருங்க, இதில் இருக்கிற காய் முழுதும் அந்த கொப்பில் வந்த காய், அது முறிஞ்சு போச்சு.
ஒரு கொப்பு இதுக்கப்புறம்
இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒரு கொப்பில் வந்த காய் தான்.
இதெல்லாம் ஒரு கொப்பு. பெரிய காணியாக இருக்கணும்னு நான் இதை ஒரு பெரிய தோட்டமாகவே செய்வேன். இப்படி வருமானு நினைச்சு கொண்டு வந்து வைக்கல தானே. அப்போ நினைச்சதை விட ஓ விரும்பாமலே வச்சது.
அதுவும் நீங்கள் விரும்பாமையே வச்சது.
அப்போ இப்படி கொண்டு வந்து வச்சு இப்படி வந்துட்டுன்றோன்னா இப்போ ஒரு ஆசை உண்டு, ஒரு காணி இருந்தால் மாந்தோட்டம் மாதிரியே செய்யலாம்னு அவற்றை வீட்டையும் போய் பார்க்குறேன் நான்.
அடடா
நித்தி ஃபார்ம் அவற்றை வீட்டையும் போய் பார்க்குறேன்.
ஆ
அப்போ ஒரு பெரிய தோட்டமாகவே இருக்குது.
அடடா
அப்போ எனக்கு ஒரு ஆசை, அப்படி ஒரு காணி இருந்தால் இப்படி வேண்டி செய்யலாம் இந்த தரம் போன முறையை விட கூடின விலைக்கு நாங்கள் கொடுப்போம்.
அடடா.
இப்போ இதை பார்க்குற ஆட்களுக்கு இப்படி ஒரிஜினல் நம்ம பண் பழம் தேவையண்டா நித்தி பெரம மரக்கன்று விற்பனை நிலையம் இருக்குது ஆனால் இருவாழையில், அங்கே போனீங்கன்னா வேண்டலாம்.
நல்ல நண்பர்கள் போல இருக்கு, நல்ல நண்பர்கள் போல என்ன
ஆ ஓ
இவர் வந்து அனுபவப்பட்டு தான் சொல்றாரு. இப்போ டொமிஏசி வந்து நிறைய, இப்போ நான் நிறைய இடத்த பார்த்துருக்கிறேன்.
ஆ
ஏற்கனவே ஒரு தோட்டத்தை காணொலி எடுத்து போட்டாங்க. அவை நல்லா கிட்ட கிட்ட நட்டுட்டினும் அதனால அதில் அந்த காய்க்கிற விதம், மரம் வளர்ந்து கொண்டு போது காய்க்கிற விதம் குறைவாக இருக்குது. இப்போ இந்த மரத்தை ஐந்து வருஷத்துக்கு பிறகு இவர் பார்க்கும்போது ஆச்சரியப்படுற மாதிரி நான் இது வரைக்கும் போன இடங்களுக்குள்ள இந்த மரம் ஆச்சரியமா இருக்கு.
இது வந்து எங்களுக்கு வந்து இது அந்த சீசனுக்குன்னு சொல்லி காய்க்கிற இல்லை, தொடர்ந்து காய்ச்சி கொண்டே இருக்குது.
அப்போ என்ன சொல்றீங்க?
இந்த பாருங்க பூவை பாருங்க, இந்த அங்கே அங்கே அதுக்கு மேலே உள்ள கொப்புகள்லேயும் பூ இருக்குது.
அடடா,
அந்த இங்கே வாங்க, அந்த தெரியுது பாருங்க பூ மேலுக்கு சீட்டுக்கு மேலே அந்த தெரியுது பாருங்க.
ஓ அங்கே தெரியுது.
அந்த அப்படி இதே நாங்கள் பிடுங்குற கிடையில அடுத்தது வந்துடும்.
ஒரு வருடத்துல எத்தனை தடவை? ஒரு தடவை தானா இல்லை?
இல்லை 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 ஒரு வருஷத்துல ஒரு காணல.
அப்போ
இப்போ எனக்கு பார்த்தா அந்த பூ வந்து தைப்பொங்கலுக்கு காய்ச்சி அடுத்த வருஷம் காய்ச்சி பழமாக வந்துடும்.
அடுத்த வருஷம்.
இப்போ இனி நாங்கள் இனி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா உயர்ந்து வளர்ந்ததால் கொஞ்சம் அந்த கத்தரிச்சு கொஞ்சம் வெட்டி கிட்டி அப்படி விட்டோம்னா திரும்ப புது துளிர் வரையக்குள்ள அடுத்த இலியோட சேர்ந்து பூ வந்து அடுத்த அடுத்த பிஞ்சு வேலைக்கு வெள்ளனை பிடிக்கும்.
ம் அதான். ம் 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 ம்
இதுலேயே மட்டும் கொண்டு வந்து வச்சிருக்கலாம். இதை பாருங்க.
அதையும் பார்ப்போம் வாங்க.
ஆ இதுவும் அவர் சும்மா தான் இந்த கண்டு தான்.
இது டொமிஏசி.
ஆ இந்த இதுதான். இதுவும் அவர்
எனக்குன்னா நீங்கள் காசு கொடுத்து பண்ணுறதை விட சும்மா வாங்கினா தான் விளைக்கும் விளைச்சல் வரும் போல கிடக்கு. என்ன
இதுவும் அவர் இதுவும் அவர் சும்மா தான் இந்த கண்டு தான். இதுவும் எப்படியும் பார வருஷம் காய்க்கும்.
நட்பு ரீதியாக கொடுக்கும்.
சின்னல்லே இல்லை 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 இதை விட சின்னல்ல காய்க்கும்.
இந்த அளவுலேயே அந்த மரம் காய்க்க தொடங்குது.
இது இப்போ அவைன்ற நித்தி ஃபார்மில் வந்து இருக்கேக்குள்ள கிட்ட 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 நிற்கக்குள்ள கொஞ்சம் ஓங்கி வளர்ந்துட்டுது.
ஆ இனி கொஞ்சம் பறந்து வளரும்.
அது வந்து ஒரு இப்போ அந்த மரம் வந்து ஒரு இந்த அளவிலேயே காய்க்க வலிக்கட்டு.
அந்த இது உங்க வளர்ந்துட்டு தான் நான் இன்னும் காய்க்கிறது.
ஆ ஆ ஆ இனி எப்படியும் பார வருஷம் அப்படி காய்க்க வலிக்கட்டு.
ஆ சரி சரி.
டேட் போட்டு தான் கட்டுறது.
என்ன காரணத்துக்கா?
அப்போ எத்தனை மாசத்துல முத்து பண்ணுறது அது எங்களுக்கு இப்படி கட்டினா தெரியாது இல்லை.
எந்த அளவில் பை கட்டுவீங்க?
ஆ சின்னல்லையே ஒரு அளவு சின்னல்லையே கட்டிடுவோம்.
ஆ அப்படி கட்டி எவ்வளோ நாள் காய் பிடுங்கலாம்?
மற்றது இது கட்டினீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துல பிடுங்கலாம். பூ இப்படி வரைக்குள்ள கீழே வச்சு புகை போடுவோம். வேப்பமில புகையல் அப்படி புகையல் கொஞ்சம் போட்டால் தான் அந்த பழத்துக்குள்ள அந்த புழுக்கள் வண்டுகள் வராமல் இருக்கும்.
ஆ ம் ஆ நோய் தாக்கங்களை குறைக்கிறதுக்காண்டி.
தாக்கம் இருக்கும். இல்லாட்டிக்கு சில நேரம் பழத்து வெட்டேக்குள்ள சில இப்போ கடையில் நாங்கள் வேண்டி சாப்பிடக்குள்ள வேண்ட கொள்ளைக்குள்ள வெட்டினால் புழுவாக இருக்கும்.
அதான் அதான்.
இப்போ அதுகள் வந்து நாங்கள் புகை பூவாக இருக்கைக்கே கீழே வச்சு புகையில் அந்த நுழம்புக்கு போட்ட மாதிரி போட்டோம்னா அந்த வண்டு செத்துடும்.
அடடா.
இப்போ பூவில் இருந்து தான் அந்த வண்டு அந்த விதைக்குள்ளே போகிறது.
ஆ ஆ
பூவுக்கே புகையை போட்டு விட்டோம்னா அது அப்படியே செத்துடும். அது ஒரு அஞ்சு பூத்து ஒரு பத்து நாளைக்குள்ளே பிஞ்சு பிடிச்சிட்டு இருந்தால் இப்போ இந்த அதுக்குள்ளே போவாள்.
அதான் அதான். அதில் பதினொன்று போட்டிருக்கல, அது என்னதுக்கு?
பதினொன்றுண்டா அது வந்து பதினோராம் மாதம் பிடுங்குற காய்.
ஆ, இது பதினோராம் மாதம் பிடுங்குற காய். சரி சரி.
இந்த இந்த அப்படி
நீங்கள் கட்டுற மாதத்துலேருந்து அடுத்த அடுத்த மாதம் இதில் குறிச்சி விடுவீங்க.
இருநூறு பேக் வேண்டியிருந்தாங்க.
ஆ ஆ.
வேண்டி நூற்றி எண்பது பேக் கட்டியிருந்தாங்க.
எதுக்கு இப்போ இதில் நூற்றி எண்பது காய் இருக்கா?
இதுக்கு நூற்றி எண்பது கட்டி ஒரு பதினஞ்சு இருபது கிட்ட விழுந்துட்டுது.
சரி, இப்போ நூற்றி ஐம்பது காய் இருக்கா இதில்?
நான் நூற்றி நூற்றி ஐம்பது குறையாமல் இருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
ஓ, மேலுக்கு சீட்டுக்கு மேலேயே ஒரு ஐம்பது அறுபது காய் கிட்ட கட்டி கிடக்கு.
ஆ
இது சரியில்லைன்னு சொல்லி தந்த கண்டு
அது குறிப்பாக குறிப்பிடணும்.
அது ஒட்டி எடுக்கப்பட்ட ஆண்டு, ஒட்டி ஒட்டின ஆண்டுகள்.
எதையுமே சரியில்லைன்னா ஒதுக்காதீர்கள். இது ஒட்டி எடுக்கப்பட்ட கண்டா?
அந்த கட்டை மரம் இருக்குது தானே, கட்டை மரம், அதில் ஒட்டின ஆண்டு.
ஓ ஆ சரி சரி. இதுவே நாங்கள் ஒரு விதை போட்டு நட்டிருந்தா இவ்வளவு காய்ச்சிருக்குமா? அதுக்கு வித்தியாசம் இருக்கா?
விதை போட்டு நட்டு விதை போட்டு அந்த விதையில் நீங்கள் காய்க்க போகிறீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். விதை அளவு டேஸ்ட் வராது, இப்படி சுவை வராது, இந்த அளவு காயும் எண்ணிக்கையிலும் வராது.
ஆ.
அதை விட நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ, அந்த அடையாளம். ம் ம். இது கீழே வேற மரம்.
கீழே கருத்த குழம்பு புளிமாங்க புளிமாரக்கம், அதுதான் அந்த மண்ணுக்கு இயல்பாக அந்த சத்தை இழுத்து கொடுக்கும்.
சரி சரி சரி.
அப்போ இப்படி இதே மாமரங்களை காயலோடையும் விற்பனை செய்து கொண்டு வரோம். அந்த காயலோட வாங்க கொஞ்சம் எல்லாருக்கும் காசு பிரச்சனை கஷ்டங்கள் தானே, அப்படியானாக்களுக்கு அந்த சின்ன மாங்கன்றுகளையும் விற்று கொண்டு வரோம்.
ஓ ஆ
இப்போ உதாரணமாக சொல்ல போனோம்னா ஒரு அளவான இல்லை மொத்தமான கண்டு நானூறுரூவா தொடக்கம் நாங்கள் பதினாயிரம் இருபதாயிரம் ரூபா வரை மாங்கன்றுகளை விற்பனை செய்து கொண்டு வரோம்.
ஓ ஆ. அது அந்த காயோட இருக்க இருக்க அது அந்த விலை கூடி கொண்டு போகும்.
அது இதில் கூடிக்கொண்டு வரோம்.
இப்போ சாதாரணமாக ஒரு அளவில் இருந்ததுன்னா நானூறுரூவாவில் இருந்து நீங்கள் வாங்கலாம்.
நானூறுரூவாயிலிருந்து
நாங்கள் வந்து காயோடையே வேறு வேறு இடங்களுக்கு கொண்டு நட்டிருக்கிறோம்.
ஆ ஓ
நாங்களே அவை வந்து செலக்ட் பண்ண வேணும்.
ஆ
இந்த கண்டு இந்த இத்தனை காயோட அஞ்சு காய் பத்து காயோட கொடுத்தி காயும் இருக்கும் பூவும் இருக்கும்.
ஆ
அதே வந்து இப்போ யாழ்ப்பாணம் கிண்டு காலேஜுக்கு முன்னாலே ஒரு வீட்டில் கொண்டே நட்டிருக்கிறோம்.
ஆ ஆ
சுண்ணாத்தில் கொண்டே நட்டிருக்கிறோம். இங்கே வேறு மருதனாமணத்தில் நட்டிருக்கிறோம்.
ம் ம் ம்.
கொண்டே கொண்டே நட்டிருக்கிறோம். நாங்கள் நட்டுட்டு இடக்கிறவே சும்மா யாழ்ப்பாணம் அங்கே இங்கே போய் வரவங்களை பார்க்குறோம் நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ஆ ஆ.
அது தலைச்சி நல்ல செந்தளிப்பாக நிற்கிது.
அதான் அதான். சரி சரி. இது டொமியசி கீழே வந்து எங்களுடைய நாட்டில் இருக்கிற மரத்தினுடைய அடிப்பகுதி இது. இதில் வித்தியாசம் தெரியுது பாருங்க. இந்த அடிப்பகுதி வித்தியாசமாக இருக்குது, இதுக்கு மேலே வித்தியாசமாக இருக்குது, இதுக்கு மேலே தான் ஒட்டி இருக்குது. இப்போ சில பேருக்கு வந்து அந்த மாமரங்கள் நடுற முறைகள் தெரியாமல் இருக்கும். சில பேர் இப்போ வெளிநாட்டில் இருப்பினும் அவர்கள் வந்து உங்களை தொடர்பு கொண்டால் நீங்கள் போய் நட்டு கொடுக்கறதுக்கான வழிகள் செய்வீங்க.
நாங்கள் நட்டு கொடுக்கறதுக்கான வழிகள் நாங்கள் நட்டு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ சரி.
மற்றது போ போன முறை உங்கள்கிட்ட இருந்து வெளிப்படுத்தினிலிருந்து எங்களுக்கு நிறைய கண்டுகள் இந்த முறை பத்தாம் மாதத்துக்கு ஓடர் கூட நிறைய இருக்குது.
ஆ சரி சரி.
வவுனியாவிலேருந்து கூட ஒரு அம்மா எங்களுக்கு ஃபோன் பண்ணால் தங்களுக்கு பத்து மாங்கன்று கொண்டு நட்டு விடணும் வந்து அவரோட நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம்.
ஆ சரி.
நாங்கள் நீங்கள் காட்டுங்க, நாங்கள் உங்களை வெளியே சொல்கிறோம். அந்த பத்தும் உங்களுக்கு நல்லா செழிப்பாக வந்தால் பிறகு எங்களுக்கு காசு தாங்க அப்படி நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஆ அப்படி தான் சொல்லியிருக்கீங்க. ஆனால் வவுனியா போக்குவரத்து அந்த விஷயம்.
போக்குவரத்து கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் கூட வர வேண்டாம் அவள் சொல்லியிருக்கேன்.
ம்.
தனக்கு டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை, அந்த பத்து மாங்கண்டு தண்டை காணிக்க நட்டே ஆகணும்.
ஆ சரி. ஆ சரி சரி.
பத்தாம் மாதம் நாங்கள் நடப்போம்.
இப்போ தோட்டம் மாதிரி செய்கிறேன்னா எவ்வளோ இடைவெளி? இப்போ இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா பெருசாக படர்ந்து வளர்ந்துருக்கு. சில இடங்கள்ல மரங்கள் நெருக்கி வைப்பினும் அது உயர்ந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும்.
எப்படியும் ஒரு பதினஞ்சு அடி இருபது அடிக்கு ஒரு மரம் வைக்கும்.
ஆ சரி சரி.
அப்படியே இருந்தால் தான் அதுகளுக்கும் வந்து வெயில்கள் அதுக்கும் தேவையானதெல்லாம் போனாதான் அது சும்மா மரத்தை நட்டு போட்டு தண்ணி ஊற்றாம பசலை இல்லாமல் காய்க்கலன்னு வந்து சொல்லி சொன்னால் அது ஒன்றும் செய்யலாம்.
ஓ அதான்.
இது
இந்த மரத்தை இன்னும் நாங்கள் கேட்க கூட பண்ணியிருக்கலாம். இந்த ம இந்த மரம் வந்து அந்த நடுகை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக இதை பிள்ளையாண்டு தான் சொல்லுவோம். இப்போ எங்களுக்கு இந்த தென்னை தாக்கம் இருக்குது. இந்த தென்னை மரம்
ஓ இந்த
ஓ
இங்கே இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு இன்னும் இதுக்குள்ளேயே ஐம்பது காய்
ஆ
இதுக்குள்ள அடடா
காய்க்க பண்ணலாம்.
இதே அளவு கட்டு இஞ்சாலேயும் வந்திருக்கு. இந்த இப்படியெல்லாம் வரும் இப்படியெல்லாம் செய்யும் நான் நினைச்சதை வைக்க
அங்கே மூலியா உட்காந்து வச்சிருக்கலாம். என்ன நினைச்சு இவர் நினைச்சா சரி தந்தவர் விரைக்க பார்த்தாலும் ஒன்று போட்டு நட்டு விட்டது.
ஆ அப்படி இல்லாட்டி ஒரு கொஞ்சம் தள்ளி அங்கால வச்சிருக்கலாம்.
அதான் அதான்.
தென்னம்பிள்ளை முன்னுக்கே வச்சுட்டேன் அப்ப சொல்லி அங்கால வச்சிருக்கலாம்.
ஆ அது பட்டு இது படுந்தான் போல கிடக்கு, இது நித்திக்கா நட்டு விடுவோம்னு அப்படித்தான் செய்திருக்கிறார். சரி மக்களே, இந்த மாமரத்தை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதை ஏன் காட்டியிருக்கிறேன்னா, நான் டொமியசி தோட்டத்துக்கு ஏற்கனவே இரண்டு தோட்டங்களுக்கு போயிருக்கிறேன். அங்கே போன நேரம் அங்கே அந்த மரத்தில் இருந்த காய்களோட ஒப்பிடும்போது இந்த காயை வந்து பார்த்து நான் உண்மையிலேயே மிரண்டு போனேன். அந்த அளவுக்கு காயினுடைய தொகை அதிகமாக இருக்குது. இதில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காய்களுக்கு இப்போ பை கட்டி இருக்குன்னு அந்த அண்ணா சொல்லியிருக்கிறார். இப்போ இது சாதாரணமாக இந்த இடத்துல நின்று பார்க்க உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஆனால் மேல் பகுதி அங்கே இங்கேன்னு சொல்லி அந்த இலைமறை காய் மாதிரி பை கட்டினதுக்கு பிறகுமே இலைமறை காய் நிறைய இருக்குது.
ஏற்கனவே
இந்த மரம் ஒட்டுக்கண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதனால தான் இந்த அளவு காய் காய்க்குதோ தெரியல. எனவே நீங்களும் எதிர்காலத்தில் ஒரு மரத்தை வாங்கி நட்டு பாருங்க. எனக்கு இந்த மரம் ஒன்றரை வருடத்திலேயே காய்க்க தொடங்கிட்டேன்னு அண்ணா சொல்லியிருந்தார். இதுவே ஒட்டுக்கண்டு இல்லை, டொமியேசி விதையிலேயே உருவான கண்டன்னா இந்த அளவு காய்க்குமான்றது தெரியல. எனவே முடிந்த அளவு நீங்கள் எதிர்காலத்தில் மரம் தேவைன்னா நித்திய அண்ணாவோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வீட்டை கொண்டு வந்து நட்டு விடுறதுக்கு கூட தயாராக இருக்குது. அதை தாண்டி மரம் காயோட கூட கொண்டு வந்து நடப்படும். நான் ஒரு காயோட ஒரு மரத்தை வாங்கணும், காய்ச்சதுக்கு பிறகு வாங்கணும்டா எவ்வளவு காலத்துக்கு முன்னம் வந்து உங்களோட தொடர்பு கொண்டு முற்பதிவு செய்யணும்?
எங்களை பத்தாம் மாதம் நாங்கள் எங்களுக்கு விற்பனை செய்யக்கூடியதுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம்.
ஆ சரி. அது அது நீங்கள் யாராவது முற்பதிவு செய்ததா இல்லை யார் வந்து கேட்டாலும் பத்தாம் மாத கால பகுதியில் செய்வீங்க?
எல்லாருக்கும் பத்தாம் மாதம் சொல்லியிருக்கிறோம்.
ஆ சரி.
ஆனால் அதை தங்களுக்கு வேணுமென்று சொல்லி பதிவு செய்து போட்டு போனாக்கள் கூட இருக்கணும்.
சில மரங்களை பார்த்து பதிவு செய்திருவீணும் இல்லை?
சில மரங்கள் த தங்களுக்கு தேவை என்று சொல்லி
பதிவு செய்து அந்த மாக்கரால மரத்தில் பேர் ஃபோன் நம்பரெல்லாம் எழுதிட்டு போயிருக்கிறோம்.
இது மட்டும்தான் இருக்கா டொமியேசி மட்டும் விளையாட்டு?
ரொமிய சிம்பிளாட்டும் இருக்கு.
அந்த கருத்த கொழும்பு
கருத்த குழம்பு போல் கொஞ்சம் எண்ணிக்கை குறைவாக தான் இருக்குது. நீ அது மீண்டும் திரும்ப உற்பத்தி செய்யப்படுற நிறைய
சரி சரி. அது அது உற்பத்தி செய்யும் போது தெரியப்படுத்துனீங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் யோசிக்கிறது விளையாட்டு, கருத்த கொழும்பு அந்த மாதிரியான மாமரங்களை வீட்டை வைக்கணும். இப்போ தோட்டமாக செய்யக்க இது சரியா இருக்கும். ஆனால் வீட்டில் செய்யக்க எங்கள் நாட்டு பழங்களை சாப்பிடணும்னு யோசிக்கணும். அப்படி விளையாட்டு இருக்குதா?
விளையாட்டு மாங்கன்று நிறைய இருக்குது. ஆமாம், அது மட்டும் பெரிய ஆண்டு.
அதுவும் ஒட்டா எதிர்காலத்தில் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இந்த காணொலியில இருந்து விடைபெறுகிறேன். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.